வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. வேல்மாறல் மகாமந்திரத்தின் 11வது பாடல். சுடர்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்ப கலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை காருத்தன் மயில் நடத்தும் குகவேலே. ஒளியையுடைய செங்கதிரோன் தோற்றுப்போய் ஒளிந்து கொள்ளவும், குளிர்ந்த கிரணங்கள் உடைய வெண்கதிரோன் ஒளிந்து கொள்ளவும், கரை கடந்து உலகை அழிக்காதபடி சமுத்திரத்தை அடக்கி கொண்டிருக்கும் வடவாமுக அக்னி ஒளிந்து கொள்ளவும், பிரகாசிக்கின்ற ஒளியை உடைய ஞான சக்தியை எங்கும் பரவும்படி செய்யும் குகனது வேலே, உன்னை நாங்கள் வணங்குகின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா.